வணக்கம். சென்னை வரும் mayawati முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு சந்திப்பு, பரபரப்பில் தமிழக அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong அவர்களது கொலை சம்பவம் தமிழகத்தை பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது. மேலும் வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். எனினும் armstrong கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு அதிமுக, காங்கிரஸ், பாஜக, பாமக, நாம் தமிழர் கட்சி, தவெக என ஒட்டுமொத்த கட்சிகளுமே கண்டனம் தெரிவித்துள்ளன. தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் விடாமல் கேள்விகளை துளைத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தொடர்ந்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்பு கொண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவருமான mayawati அவர்கள் பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. அப்போது குற்றவாளிகளை 4 மணி நேரத்தில் கைது செய்திருக்கிறோம் என்றும் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொன்னதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த விஷயத்தை லேசில் விட்டுவிட மாட்டேன் என்றும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வாங்கி தரப்படும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் mayawati அவர்கள் நாளை தினம் தமிழகம் வருகிறார். நாளை பிற்பகல் லக்னோவிலிருந்து சென்னை வரும் mayawati அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் மறைந்த armstrong அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். இதனைத் தொடர்ந்து mayawati அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது armstrong விவகாரம் தொடர்பாக mayawati அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவருமான mayawati அவர்கள் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் இந்திய கூட்டணி மற்றும் என்டிஏ கூட்டணியில் இணையாமல் தனித்து களம் கண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை தினம் தமிழகம் வரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் mayawati அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.